கழுத்து வலின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. இப்ப நான் சென்னை சவிதா காலேஜ்ல நைன்டீன் நைன்டி த்ரீல இருந்து நைன்டி எயிட் வரைக்கும் என்னோட பேச்சுலர் ஆஃப் Physiotherapy கோர்ஸ் முடிச்சுட்டு நைன்டி எயிட்ல இருந்து நான் இப்ப வரைக்கும் கிளினிக் வச்சிருக்கேன். Almost twenty seven twenty eight இயர்ஸா. இடையில ஒரு செவன் இயர்ஸ் வந்து நிறைய கண்ட்ரிஸ் நான் ஒரு டிராவலரா மாறிட்டேன். டிராவலர் பிசியோதெரபிஸ்டா. நான் என்னோட ரெண்ட்ல இருந்து வர்ற பணம், அப்புறம் நான் சேர்த்து வச்சதெல்லாம் வச்சுட்டு மாசம் ஒரு எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் அப்படி வச்சுக்கிட்டு அதை வச்சு நிறைய நாடெல்லாம் டிராவல் பண்ணிக்கிட்டு எல்லா நாட்டிலையும் ஆல்மோஸ்ட் முப்பது நாடு டிராவல் பண்ணேன். எல்லா நாட்டிலையும் ஆன் the வேல டூரிஸ்ட் விசால தான் போவேன். பட் அங்கங்க பேஷண்ட்ஸ் வருவாங்க. என்ன மாதிரி டிராவலர் வெஸ்டர்னர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. யூஎஸ், யூகே இந்த மாதிரி, அண்டு ஸ்வீடன், டென்மார்க் இல்ல யூரோப்பியன் ஆர் ரஷ்யன், இப்படி எல்லாம் டிராவலர் கம்யூனிட்டி. அந்த மாதிரி எனக்கு இப்பவும் ஐயாயிரம் பேராச்சும் கான்டாக்ட் இருக்கு. ஸோ என்னன்னா அவங்களுக்கெல்லாம் நான் ட்ரீட் பண்ணேன். ட்ரீட் பண்ணி அந்தந்த நாட்டுல போய் சுத்த போனாலும் அங்க இருக்கிற Physiotherapy செட்டப் எல்லாம் பார்ப்பேன். அதனால ஒரு குளோபல் அப்ரோச் கிடைச்சது. நிறைய நாட்டுல வந்து மெஷின்ஸ் அவ்வளவுக்கா யூஸ் பண்ணாம எக்ஸசைஸ் தான் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரியே Physiotherapy யை வந்து சீரியஸா பண்றது இல்லை. ரெக்ரியேஷன் மாதிரி மியூசிக் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா பேசிக்கிட்டு ரொம்பவும் நல்லா கைண்டா தான் அந்த கிளினிக்கை நடத்துறாங்க. வேற ஒரு சர்ஜன் சர்ஜிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கிற அளவுக்கு ஒரு பயம், சீரியஸ்னஸ் இல்லை. ஏன்னா அது உயிர் போற மாதிரி ஒரு தொந்தரவுக்கு போறதுனால அங்க ஒரு வேளை என்விரான்மெண்ட் வேற மாதிரி இருக்கலாம். எங்க கிட்ட வந்து அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா வரமாட்டாங்க. கழுத்துல வலி, இடுப்புல வலி, முழங்கால்ல வலி, இல்ல பக்கவாதம், இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றிய குழந்தை, ஆட்டிசம், இப்படி எல்லாம் வருவாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இப்ப கழுத்து வலின்னு வர்றாங்க இல்லைங்க. கழுத்து வலினா என்னன்னா இங்க மட்டும் வலிச்சாதான் கழுத்து வலின்னு அர்த்தம் இல்லைங்க. இங்க வலிக்கலாம், ஏன் விரல் நுனியில கூட வலிக்கலாம், விரல்ல மரமரப்பு வரலாம், கை பூரா வலிக்கலாம், ஒரு பக்க தலைவலி மாதிரி வரலாம், இல்ல ரெண்டு பக்கமுமே தலைவலி மாதிரி வரலாம், மைக்ரைன் மாதிரி வரலாம், அப்புறம் தலை சுத்துறது, வாமிட்டிங் சென்சேஷன் இதுவும் வரலாம், ஒரு பக்கம் திருப்புனா கண்ணு இருட்டுற மாதிரி வெர்டிகோ இதுவும் வரலாம். இது எல்லாமே கழுத்து வலியோட அறிகுறி தான். இந்த கழுத்து வலி எதனால காரணம், காசஸ் எதனால அப்படின்னு கேட்டா நிறைய ரீசன் இருக்குங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத சம்பந்தமெல்லாம் இருக்கு. காலையில எந்திரிச்சோடனே ஏதோ ஒண்ணு நெகட்டிவா நினைச்சீங்கன்னா கழுத்து புடிச்சுக்கும். ஏன்னா மூளை, இதயம் அதெல்லாம் வந்து நம்மளை திட்டமிடுதல் தான். ஆனா செயல்படுத்துறது யாருன்னா ஸ்பைனல் கார்டு தான். அதனால ஸ்பைனல் கார்டுக்கு தான் அந்த மூளையில நினைச்சது ஃபர்ஸ்ட் சர்வைக்கலுக்கு தான் போகும். அதனாலதான் சர்வைக்கல் அதிகமா அஃபெக்ட் ஆகும். சர்வைக்கலுக்கு அந்த திங்கிங் போன உடனே ஆஹ் அது பாசிட்டிவா இருந்தா சர்வைக்கல் நல்லா இருக்கும், அது நெகட்டிவா இருந்தா சர்வைக்கல் வந்து ஒரு கோபமோ சோகமோ இல்ல மன அழுத்தமோ இருந்தா இங்க கழுத்துல புடிச்சுக்கோ. இது மட்டுமான்னு கேட்டா நிறைய விஷயத்துல கழுத்துல வலி வரும். வேகமா வேலை செஞ்சா வலி வந்துரும், தலைவாணி பெருசா வச்சு படுத்தா வந்துரும், சைட்ல படுக்கிறப்ப வைக்காம படுத்தா வந்துரும், சைட்ல படுக்கிறப்ப வச்சுதான் படுக்கணும். இதே மாதிரியே பெட் கட்டல், கவுத்து கட்டல், சோஃபா இதுல எல்லாம் படுத்தா கூட கழுத்து வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரியே இப்ப மூட்டை தூக்குறவங்க மூட்டை தூக்குறாங்க, ஒரு ஜெனரேட்டரையே ரெண்டாவது மாடிக்கு தூக்குறாங்க, இல்ல வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எதை வேணாலும், பீரோ எதை வேணாலும் தூக்கிட்டு போறாங்க. அவங்க தூக்குறாங்கன்னு நம்ம தூக்க முடியுமா? அந்த மாதிரிதான் நம்ம தூக்க முடியாது, தூக்கவும் முடியாது. தூக்குனாலும் நம்ம ஜவ்வு விலகிரும், மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க சின்ன வயசுல இருந்தோ இல்ல மிடில் ஏஜ்ல இருந்தோ தூக்கி தூக்கி பழக்கப்பட்டு அவங்களோட மசில் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த மசில் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்க அவ்வளவு தூரம் செய்ய முடியுது. இதே சும்மா இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் சும்மா இருந்துட்டு திடீர்னு ஒரு நாளைக்கு போய் ஒரு வெயிட்டை பிடிக்கிறது, வீடு ஷிஃப்ட் பண்ணா அன்னைக்கு போய் பீரோவை பிடிக்கிறது, இல்ல ஆணி வச்சு இப்படி அடிக்கிறது, அந்த மாதிரி பண்றப்ப கண்டிப்பா வலி வரத்தான் செய்யும். ஜவ்வு விலகுனாலும் விளங்கிரும், ஜவ்வு வீங்கினாலும் வீங்கிரும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ ஒரு என்ன செய்யறோமோ அதுதான் செய்யணும். நீங்க எல்லாமே செய்யணும்னா மூட்டை தூக்குற அளவுக்கு இந்த sternocleidomastoid, trapezius, biceps, triceps, deltoid, அப்புறம் பெக்டோரல்ஸ், இதையெல்லாம் வந்து நெக் மசில்ஸ், சர்வைக்கல் மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணி வச்சுக்கணும். அப்படி ஸ்ட்ரென்த் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஓரளவுக்கு நல்லாவே வேலை செய்யலாம். இப்பதான் நான் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரேன். காரணங்கள் இதுவா இருக்கு, இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. டூ வீலர் அதிகமா டிரைவ் பண்ணா, டூ வீலர் அதிகமா டிரைவ் பண்ணாலும் வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்ட்ரெஸ் ஆனா மெயின் செவன்டி பர்சன்ட் ஸ்ட்ரெஸ் ஆனா வலி வரும். அது தவிர ஸ்மோக்கிங், ஸ்மோக்கிங் கூட போயிட்டு அந்த ரத்த குழாயில அடைப்பெல்லாம் வச்சு அதுவும் பெயினை கொடுக்கும். அதை தவிர குக்கர்ல சமைக்கிறது, அதுல வந்து நியூட்ரிஷன் கிடைக்காது, அதனால பெயின் வரும். மினரல் வாட்டர் குடிக்கிறது, மினரல் வாட்டர்ல எந்த மினரலும் கிடையாது. மினரல் வாட்டர் மீன்ஸ் இந்த பாட்டில் தண்ணி, there is no mineral. டைரக்டா போர் தண்ணி, கிணத்து தண்ணி குடிக்கிறது தான் வந்து வலி வராம தடுக்கும். பழங்கள் காய்கறிகள் சாப்பிடாம இருக்கிறது, தூக்கமின்மை, செல்போனை குனிஞ்சி ரொம்ப நேரம் பாக்குறது, இது எல்லாமே இது மாதிரி நிறைய விஷயங்கள்னு வச்சுக்கோங்க. படிக்கிறப்ப குனிஞ்சிட்டு படிக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குது. அதை சொல்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அந்த மாதிரி காசஸ்னால வருது. அதுக்கு சரி வருது வர்றீங்க, நாங்களும் நானும் கிளினிக்கலா டயக்னோஸ் பண்ணி பிசியோதெரபிஸ்ட் அதை கண்டிப்பா கியூர் பண்ண முடியும். கியூர் பண்றதுலயே பெர்மனன்ட் கியூர்னு ஒண்ணு இருக்கு, டெம்பரரி கியூர்னு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து என்கிட்ட வர்றீங்க, நான் அல்ட்ரா சவுண்ட், ஐஎஃப்டி இல்ல டிராக்சன், ஷார்ட் வேவ் டயத்தெர்மி இந்த மாதிரி ஏதாச்சும் மெஷின் மட்டும் ஒரு ஏழு செஷன் பதினஞ்சு செஷன் ஏதாச்சும் வச்சு உங்களை அனுப்பிச்சு விட்டேன்னா டெம்பரரி கியூர் தான். ஏன்னா அது போய் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி கியூர் பண்ணிரும். வலியே இல்லாம தான் இங்கிருந்து போவீங்க. ஆனா திரும்ப வலி வந்துரும்.
எக்ஸசைஸ் பண்ணி ஆகிற கியூர் தான் பெர்மனன்ட் கியூர். அதற்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, மூட்டை தூக்குறவங்க மூட்டையே தூக்குனாலும் அவங்களுக்கு வலிக்கல, அவங்களுக்கு ஜவ்வு விலகல, விலகுனாலும் வலியே வர்றதில்லை. இதே வந்து நம்ம சின்ன வேலை, ஒரு டிரைவ் பண்ணதுக்கு வலிச்சிரும், ஒரு தலைவாணி வச்சு படுத்தா வலிச்சிரும், சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு டென்ஷன் ஆனா வலிச்சிரும். என்ன அந்த வித்தியாசம்னா, மூட்டை தூக்குறவரோட நெக் மசில்ஸ், நான் சொன்ன மாதிரி sternocleidomastoid, trapezius and cervical muscles வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவருக்கு வரல தொந்தரவு வந்தாலும் அவருக்கு வலிக்காது. ஏன்னா சதை போய் புடிச்சுக்குது. ஜவ்வு என்ன நடந்தாலும் எலும்பு தேஞ்சு போனாலும் அதை வந்து யாராலையும் மாத்த முடியாது. ஆனா சதை போய் ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிச்சுன்னா அதனால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. அதே மாதிரி அந்த கண்டிஷன் வந்து முத்தாது, அதனோட இது அடுத்த ஸ்டேஜுக்கு போவாது. அப்ப என்ன நடக்குதுன்னா, அதைத்தான் இங்க ட்ரீட்மெண்ட்ல நம்ம கொண்டு வர்றோம். என்ன கொண்டு வர்றோம்னா, எக்ஸசைஸ் மெஷின் கூட நான் த்ரீ ஹவர்ஸோ த்ரீ செஷனோ கொடுப்பேன். ஆனா டுவெல் ஹவர்ஸ் ஒரு பிப்டீன் செஷன் உங்களை வர சொல்றேன், இல்ல பிப்டீன் ஹவர்ஸ் வர சொல்றேன்னா டுவெல் ஹவர்ஸ் எக்ஸசைஸ் தான் டீச் பண்ணுவேன். எக்ஸசைஸ் டீச் பண்ணி நீங்க பண்ணி அதுலயும் most important exercise, medium important, least important எக்ஸசைஸ்னு இருக்கு. நேரம் இல்லாதவங்க வெறும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மட்டும் பண்ணாலே போதும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டே கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் வரும், மீடியம் இம்பார்ட்டன்ட் முக்கால் மணி நேரம் வரும், லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் முக்கால் மணி நேரம் வரும். மீடியமா வந்து நேரம் இருக்கிறவங்க ஒன்றரை மணி நேரம் எக்ஸசைஸ் வாரம் மூணு நாள் ஆச்சு அதை செய்யலாம். ஸோ என்ன பண்றேன்னா, எக்ஸசைஸை பண்ண வச்சு மனப்பாடம் பண்ண வச்சு என் முன்னாடி செஞ்சு வலியும் சுத்தமா குறைச்சி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா சொல்லி கொடுத்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. ரொம்ப வலி இருக்கிறப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரும் கூப்பிட்டா கூட இப்படி திரும்பவே கூடாது, உடம்போட தான் இப்படி திரும்பி பார்க்கணும் யாரும் கூப்பிட்டா கூட. அந்த மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், மல்லாந்து படுத்தா தலைவாணி வைக்கக்கூடாது, சைட்ல படுத்தா வைக்கணும், stress ஆகக்கூடாது, வேக வேகமா வேலை செய்யக்கூடாது, தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிக்கணும், இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமா சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எக்ஸசைஸும் ரொம்ப ரொம்ப ப்ராப்பரா சொல்லி கொடுத்து இன்னைக்கு சொல்லி தருவேன், நாளைக்கு சொல்லி தருவேன், நாளான்னைக்கு மனப்பாடம் டே. இன்னைக்கு ஒன் ஹவர் சொன்னேன், நாளைக்கு ஒன் ஹவர் சொன்னேன், நாளான்னைக்கு ஒன் ஹவர் மனப்பாடம் டே. அப்படின்னா என்னன்னா மனப்பாடமா நீங்க செஞ்சு காட்டணும். அதுல தப்பு இருந்தா நான் கரெக்ஷன் பண்ணுவேன், திரும்ப அதுக்கு அடுத்த நாள் அதை கண்டினியூ பண்ணுவேன், திரும்ப அதுக்கு அடுத்த நாள் புது எக்ஸசைஸ் அதோட ஆட் பண்ணுவேன். இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி ஒரு ஆர்கானிக் வேலை ஒரு பெர்மனண்டா கியூர் பண்றதுனால என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க பத்து வருஷம் ஆனாலும் வலியே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுத்தமா வலி இல்லாம தான் இங்கிருந்து நான் மக்களை வந்து அனுப்புறேன். அந்த திரும்ப ரிலாப்ஸ் ஆவறது இல்லை. ஏன்னா எனக்கு வர்ற பேஷன்ஸே எல்லாம் தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ இந்த ஊர்ல பக்கத்துல இருக்கிறவங்களோ பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இப்படிதான் வர்றாங்க. சோ அவங்க என்ன திரும்ப பார்ப்பாங்க. திரும்ப திரும்ப பாக்குறப்ப நான் ஒரே இடத்துலதான் இருபத்தி ஏழு வருஷமா வச்சிருக்கிறேன். என்னோட ஓன் பில்டிங்ல தான் வச்சிருக்கேன். இப்ப நான் நின்னு பேசுறது என்னோட கிளினிக்கோட ஒரு பார்ட் இது.
ஸோ என்ன நடக்குதுன்னா, அவங்க திரும்ப என்னை பார்க்குறப்போ நல்லா இருக்குன்னே சொல்லுவாங்க. அதனாலதான் எனக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் கான்செப்ட்லேயே தான் பேஷண்ட்ஸ் வருவாங்க. சோசியல் மீடியாலாம் இப்பதான் நான் பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ என்னன்னா, இது மாதிரி பெர்மனண்டா க்யூர் ஆகுது. அதனால நீங்க என்கிட்ட வந்தீங்கன்னா நான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எம்ஆர்ஐ எடுங்க, எக்ஸ்ரே எடுங்க, அந்த மாதிரி எல்லாம் நான் அதிகமாக சொல்ல போறது இல்லை. அதுக்கு பேர் இன்வெஸ்டிகேஷன். அது டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டவுட் இருந்தாதான் எம்ஆர்ஐ எடுங்க, எக்ஸ்ரே எடுங்க, இல்லைன்னா ஆர்த்தோவை பாருங்க, நியூரோவை பாருங்க, அந்த மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அது ஃபைவ் பர்சன்ட் தான். வர்றவங்களுக்கு கிளினிக்கலாவே டயக்னோஸ் பண்ணிடுவேன். கிளினிக்கலா எப்படி பெயின் இருக்கு, என்னென்ன சிம்டம் இருக்கு, எத்தனை மாசமா இருக்கு, எத்தனை வருஷமா இருக்கு, அக்யூட்டா, சப் அக்யூட்டா, கிரானிக்கா, சூப்பர் கிரானிக்கா, அந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சு என்னோட வாஸ்ட் நாலேஜ், இந்த இன்டர்நேஷ்னலா பேஷண்ட்ஸ் பார்த்த நாலேஜ், நான் சவிதால படித்த நாலேஜ், இருபத்தி ஏழு வருஷமா thousands and thousands of patients பார்த்து கியூர் பண்ண நாலேஜ், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயே ஒரு நாளைக்கு நாற்பது பேஷண்ட் பார்ப்பேன். இந்த மாதிரி கியூர் பண்ண நாலேஜ் எல்லாம் வச்சு அவங்களோட ஃபர்ஸ்ட் கண்டிஷனை வந்து நான் தெரிஞ்சுக்குவேன். தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க கிட்ட முழுசா எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அது இல்லாம ஒரு பியூட்டிஃபுல் திங் என்னன்னா, மொதல் நாள் வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன், யார் வேணாலும் வரலாம். மொதல் நாள் ஃப்ரீ கன்சல்டேஷன், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அவங்க நோய் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க கிளினிக்கலா டயக்னோஸ் பண்றதுக்கு ஒரு ரூபா கூட கிடையாது. மொதல் நாள் கட்ட தேவையில்லை. அதுக்கப்புறமும் அவங்க திரும்ப வர்றதுனா வரலாம், வராம இருக்கிறதுனா இருக்கலாம். அந்த ஃப்ரீ கன்சல்டிங்க்கு அப்புறம் அவங்க நம்பர் கூட நான் எழுதி வைக்க மாட்டேன், திரும்ப வாங்கன்னுலாம் கால் பண்ண மாட்டோம். அவங்களா வந்து அதுக்கப்புறம் நான் எத்தனை நாள் வரணும், எப்படி கியூர் ஆகும், என்ன ஏதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கே சாட்டிஸ்ஃபைடா இருந்து அவங்களா கால் பண்ணிட்டு திரும்ப அடுத்த நாள்ல இருந்து அவங்க தொடர்ந்து பதினஞ்சு மணி நேரம் சொல்லியிருந்தா பதினஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம் சொல்லியிருந்தா ஏழு மணி நேரம், இல்ல மூணு மணி நேரம், இல்ல முப்பது மணி நேரம், அந்த மாதிரி வர வேண்டியதா இருக்கு. மணி நேரம் ஏன் கணக்குன்னா, கொஞ்சம் தூரமா இருக்கிறவங்க சீக்கிரம் சரியாகணுங்கிறவங்க ஒரு நாளைக்கு த்ரீ ஹவர்ஸ் கூட எடுத்துக்கலாம். த்ரீ ஹவர்ஸ் எடுத்தா முப்பது மணி நேரம் சொன்னா பத்து நாள்ல முடிஞ்சிடும். இதே ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் எடுத்தா முப்பது நாள் ஆகும், ஹாஃப் அன் அவர் எடுத்தா அறுபது நாள் ஆகும். இந்த மாதிரி ஹவர்ஸ்ல தான் நான் ட்ரீட்மெண்ட் சொல்லுவேன். ஏன்னா அதுல most of the hours exercise சொல்லி தரத்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இங்க நானும் இருக்கிற ஒரு ஃபீமேல் பிசியோதெரபிஸ்ட் மோனிஷான்னு சொல்லிட்டு அவங்க கேஎம்சிஹெச்ல முடிச்சுட்டு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸா என்கிட்ட ஒர்க் பண்றாங்க. ஸோ இது மாதிரி ஃபீமேலுக்கு வந்து ஃபீமேல் பிசியோதெரபிஸ்ட் இருக்கிறாங்க. கன்சல்டிங் நான் பண்ணுவேன், பட் ட்ரீட்மெண்ட் வந்து நான் நானும் கொடுக்கலாம். பட் ஃபீமேல் பேஷண்ட்டு ரொம்ப பிரைவசியா கொடுக்கணும்னா மோனிஷா தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி டீச்சிங் எக்ஸசைஸ் ரெண்டு பேருமே டீச் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கியூர் பண்றதுனால தான் பெர்மனண்டா கியூர் ஆகுது. அதனால இது ஒரு நாலேஜா வச்சுக்கோங்க. நான் இன்னும் நிறைய வீடியோ போடுறேன். ஈவன் என்னோட வீடியோல உங்களுக்கு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லித்தரேன். ஒரு சிம்பிள் மைல்டு ப்ராப்ளம், மாடரேட் ப்ராப்ளம்னா வீடியோவை பார்த்து எக்ஸசைஸ் பண்ணாலே கியூர் ஆயிடும். அந்த மாதிரி எல்லாம் இருந்தா இதை பத்தின ஒரு நாலேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் கண்டிப்பா வந்து கியூர் ஆயிடும். அதை மீறி வலிச்சாதான் வந்து நீங்க நேர்ல ஃபர்ஸ்ட் ஃப்ரீ கன்சல்டிங்க்கு வரதா இருக்கும். ஃப்ரீ கன்சல்டிங்கே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நான் ஃப்ரீ கன்சல்டிங் தானே அவங்க வரணும் அப்படியெல்லாம் செயல்பட மாட்டேன். அந்த ஃப்ரீ கன்சல்டிங்லேயே அவங்களுக்கு உபயோகமான எல்லா தகவலும் சொல்லி அந்த பெயின்ல இருந்து முடிஞ்சா நீங்க இந்த ஃப்ரீயோட விடுபட்டுருங்கன்னு தான் நான் மனசுக்குள்ள நினைப்பேன். அதுக்கு ரொம்ப சிவியரா இருந்தாங்கன்னா தான் இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் வர சொல்றது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு நீங்களே ஓரளவுக்கு ஒரு பிசியோதெரபிஸ்டோட நாலேஜை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே சமாளிச்சுக்கலாம். உங்களுக்கு நீங்களே டாக்டர் மாதிரி. எப்படின்னு கேட்டா, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து கியூர் பண்றதுனால வரவே வராது. தொடர்ந்து பண்ணா நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ ஒரு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் பண்ணிட்டா ரொம்ப நல்லது. நீங்க பத்து நாள்லயே விட்டுறீங்க, திரும்ப வருதுன்னாலும் இதே எக்ஸசைஸை திரும்ப உட்காந்து பண்ணி அந்த வலியில இருந்து போய்க்கலாம். இதே நான் மெஷின் மட்டும் வச்சேன்னா வலிக்கிறப்ப மெஷினுக்காக என்கிட்ட வரணும், அதுக்கு ஒரு சின்ன ஃபீஸ் நீங்க கட்ட வேண்டியதா இருக்கும். ஆனா எக்ஸசைஸ்னு ஒண்ணு நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா நீங்க யாருக்கு ஃபீஸ் கட்டணும், ஃபீஸே கட்ட தேவையில்லை. அந்த எக்ஸசைஸை நீங்க மனப்பாடமா செஞ்சுக்குவீங்க. அதே மாதிரியே கன்சல்டேஷன் நேர்ல தான் வரணுங்கிறது இல்லை, வாய்ஸ் கால்ல என்கிட்ட சொல்லி எல்லாம் எடுத்துக்கலாம். இல்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு அதுல இருந்து நீங்க வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரியே வீடியோ கால் வந்து உங்களோட போஸ்டர் எப்படி இருக்கு, ஏதாச்சும் கைஃபோசிஸ், கைஃபோசிஸ்னா குனியிற மாதிரி போஸ்டர், ரைட் ஸ்கோலியோசிஸ்னா ரைட்ல இறங்குறது, லெஃப்ட் ஸ்கோலியோசிஸ்னா லெஃப்ட்ல இறங்குறது, போஸ்டரும் எங்க பெயின், டெண்டர்னஸ் இருக்கா உங்களை அமுத்தி பார்க்க சொல்றது, இல்ல ஒரு பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்னா தூக்கி பார்த்து வலிக்குதான்னு கேட்கறது, இந்த மாதிரி பல்வேறு கொஸ்டின்ஸ் கேட்டு என்னோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நாலேஜை வச்சு அதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ வீடியோ கால்லையும் நான் இந்தியன் மட்டும் இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரி நிறைய பேஷண்ட்ஸ் வீடியோ கால்லையும் பார்க்கறேன். அந்த மாதிரி ஆஃப்லைன்லயோ ஆன்லைன்லயோ ஃப்ரீ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அப்படி ஆன்லைன்ல கால்ல ஃப்ரீ கன்சல்டிங் எடுத்துக்கிறவங்களுக்கு இப்ப நான் என்னோட website, Android app and number சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. என்னோட வெப்சைட் என்னன்னு கேட்டீங்கன்னா W W W dot heaven three six five, ஹெவன்னா சொர்க்கம், ஹெச்இஏவிஎன் முன்னூத்தி அறுபத்தஞ்சுங்கிற number, heaven three six five space இல்லாம ஸ்மால் லெட்டர்ஸ்ல dot O R G, heaven three six five dot O R G. என்னோட டிஸ்கிரிப்ஷன்லயும் அதை நான் எழுதியிருப்பேன். அது அதே மாதிரி என்னோட நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவுட் ஆஃப் கண்ட்ரியா இருந்தா plus nine one Indian code போட்டுக்கோங்க, இந்தியாவா இருந்தா கோட் போட தேவையில்லை. Seven zero one zero four one nine three seven one. இன்னொரு நம்பரும் இருக்கு, double nine four three zero nine one eight four one. இந்த ரெண்டு நம்பர், ஒன்னு வாட்ஸ்அப் பிசினஸ், ஒன்னு வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்லயும் ஒரு மெசேஜ் அனுப்பலாம். இந்த நம்பர் ரெண்டு நம்பருக்கும் டைரக்ட் கால் பண்ணலாம். அவுட் ஆஃப் கண்ட்ரியா இருந்தா வாட்ஸ்அப் கால் பண்ணலாம், தேவைப்படுறப்ப வீடியோ கால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்க முடியும். இதை தவிர ஜூம், கூகுள் மீட்டு, அதே மாதிரி துபாயில எல்லாம் வந்து WhatsApp video call not permitted. அதுக்கு போட்டிம் அப்படிங்கிற ஒரு ஆப்ல போய் நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். இதே வந்து சவுதி அரேபியால வந்து ஐஎம்ஓ அதான் permitted, WhatsApp not permitted. I M O video கால்ல சொல்லித்தரேன். இது மாதிரி வேர்ல்டு வைட் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த நம்பரு, அந்த வெப்சைட். அதை தவிர பிளே ஸ்டோர்ல போய் பாத்தீங்கன்னா என்னோட ஆண்ட்ராய்டு ஆப் இருக்கும். Heaven three six five H E A V E N முன்னூத்தி அறுபத்தஞ்சுன்னு போட்டீங்கன்னா ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பும் பத்து லாங்குவேஜ்ல, கீழே புட்டர்ல போய் தமிழ் அடிச்சா ஃபுல் ஆப்பும் தமிழ்ல வரும், இங்கிலீஷ்ல வரும், ஹிந்தியில வரும், உருது, அது மாதிரி பத்து இந்தியன் லாங்குவேஜ்ல வரும். அந்த ஆப்லயும் போய் கால் பட்டன் அமுத்துனா கால் டைரக்டா எனக்கு வரும். அதுல போய் வாட்ஸ்அப் அமுத்துனா வாட்ஸ்அப் எனக்கு தான் வரும். அதுல போய் என்கொயரி ஃபார்ம் ஃபில் பண்ணீங்கன்னா உடனே எனக்கு என்கொயரி, ஒரு பேஷண்ட் என்கொயரி பண்ணாங்கன்னு மெசேஜ் வந்துடும். இதெல்லாம் ஃப்ரீ கன்சல்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதையெல்லாம் யூஸ் பண்ணி என்கிட்ட ஃப்ரீ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டா ஆன்லைன்லயே எக்ஸசைஸ் பண்ணியே கியூர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க நேர்ல வரலாம். சரிங்களா? என்னோட கிளினிக் வந்து ஈரோட்ல இருக்குங்க. ஈரோட்ல என்னோட கிளினிக் வந்து ஹெவன் த்ரீ சிக்ஸ் ஃபைவ். எனது clinic with N G O Heaven three six five Foundation, Heaven three six five Physiotherapy clinic. So ஈரோட்ல செட்டிப்பாளையங்கிற இடத்துல, Erode two six three eight zero zero two, number ninety five Prakash இல்லம், இந்த இடத்துல கிளினிக் இருக்கு. நான் அவுட் பேஷண்ட் பார்க்குறேன், இன் பேஷண்ட் பார்க்குறேன், ஆல்சோ ஹவுஸ் விசிட் வீட்டுக்கு போய் பார்க்குறேன், ஆல்சோ ஆன்லைன் பேஷண்ட் பார்க்குறேன். ஸோ இந்த இந்த பெனிஃபிட்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்னென்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸு அப்படிங்கிறதெல்லாம் போடுறேன். தயவு செஞ்சு மறக்காம என்னோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இது கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கும் உங்களுக்கோ உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ. So health is wealth. Health வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த டிபார்ட்மெண்ட்ல நான் இருக்கேன். நான் ஆஃப்லைன்ல தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கேன். ஆன்லைன் இப்பதான் நான் என்ட்ரி ஆயிருக்கேன். ஆனா ஆன்லைன்லயும் என்னால் ஆன அளவுக்கு உங்களுக்கு பிரயோஜனமான விஷயங்கள்லாம் நான் செய்வேன். ஸோ இவ்வளவு நேரம் நீங்க வாட்ச் பண்ணதுக்கு மிக்க நன்றி. ஏதாச்சும் டவுட் இருந்தா ஃபீல் ஃப்ரீ டு கான்டாக்ட். கமெண்ட்ல எழுதுங்க, கமெண்ட்லாம் போடுங்க, நல்ல கமெண்ட்டா போடுங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. நான் பிரகாஷ், பிசியோதெரபிஸ்ட்.